வணக்கம், வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி பிரட்டல் தாங்க. மீந்த இட்லி வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு தோசைக்கல்லில் நான் வந்து தோசைக்கல்லில் செய்கிறேன், நீங்கள் வானலில் கூட செஞ்சுக்கலாம். தோசைக்கல்லில் நம்ம ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணுற மாதிரி ரெண்டு பக்கமும் எண்ணெய் விட்டு இந்த இட்லியை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே ஒரு பக்கம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சூடோட கட் பண்ணிங்கன்னா உடஞ்சிட்டு வந்துடும். இப்போ இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். வானலில் கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுட்டு 2 கைப்பிடி வெங்காயம், பூண்டு 10 பல், இஞ்சி ஒரு துண்டு எல்லாத்தையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி மிக்சி ஜாரில் அரைச்சி அதையும் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு காரப்பொடி, மல்லிப்பொடி, அதுக்கப்புறம் கரம் மசாலா கொஞ்சோண்டு, மஞ்சள் பொடி, கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள் பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சேர்த்துட்டு 1/4 கப் தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம இட்லியை கட் பண்ணி வச்சிருந்த இட்லி இதை கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்திங்கன்னா சூப்பரான ஒரு இட்லி பிரட்டல்.